Hi friends, welcome to Sri Sai Family. அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மள சில பேர் என்ன நினைப்போம்னா, நம்ம நினச்ச மாதிரி இருந்தால் தான் வாழ்க்கை ரொம்ப அழகு அப்படின்னு நினச்சிட்ருப்போம். அப்படி கிடையாதுங்க. வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை அப்படியே நம்ம ஏற்றுக்கிட்டு வாழும்போது பாருங்களேன், நம்ம நினச்சதோடையே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் சொன்னது போல் உங்கள் லைஃப்லேயும் நிறைய விஷயங்கள் அது போகிற போக்குலேயே நீங்கள் ஏற்றுட்டு வாழ பழகியிருப்பீங்க இல்லையா? உங்கள் லைஃப்பை எவ்வளோ அழகாக மாற்றிருக்கு, அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது, நான் எப்படி திண்டுக்கல் டு மதுரை எப்படி ஷிஃப்ட் பண்ணி அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்தேன், அதுக்கான டிப்ஸ் என்ன, என்னென்ன நான் பண்ணி இங்கே கொண்டு வந்து சேர்த்தேன் அப்படின்றத பற்றி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆல்ரெடி ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க, எப்படிக்கா ட்ரெஸ்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்றது. அதையும் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஃபஸ்ட்டு அங்கேருந்து இங்கே பேக்கிங் ஆக போகிறதுக்கு முன்னாலேயே என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு ஒரு டென் டேஸ் தான் டைம் இருந்தது சொன்னேன். பட் இவர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்தோடனே எப்படியா இருந்தாலும் இந்த ஊருன்னு இல்லைனாலும் வேறு ஏதாவது ஒரு பக்கம் பேக்கிங்னு இருந்தனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, எப்பொழுதுமே நாங்கள் திங்ஸ் வாங்கினோம் அப்படின்னாக்கா ப்ரொவிஷன்லாம் வாங்கினோன்னா நான் பாக்ஸ் போட்டுருங்கன்னு சொல்லிடுவேன். அடிக்கடி ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய கேசஸ்ன்னு தெரியும், அதனால் நம்ம திங்ஸை பேக் பண்ணுறதுக்கு அட்டைப்பெட்டி இருந்தால் பெட்டர்னு சொல்லிட்டு நான் அப்போயே அட்டைப்பெட்டியெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சுருப்பேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, வீட்டில் இருக்கிற க்ராசரி திங்ஸை, கிச்சனில் இருக்க எல்லா ஐட்டமும் இங்கே வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்க முடியாது. அப்படியே டஸ்ட்டோடையும் கொண்டு வந்து நம்ம இங்கே வச்சோன்னா, இப்போ நம்ம கொண்டு வந்து அடுக்கி வைக்கிறதோடு சேர்த்து கிச்சன் யூட்டிலிட்டிஸ், கிச்சனோட க்ராசரி திங்ஸு, அந்த இது எல்லாமே டப்பாலாம் க்ளீன் பண்ணால் ரெட்டை வேலையாயிடும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, டைம் கிடைக்கும்போது நான் ஒரு பத்து நாள் இப்போ வீடு மாற்றுறதுக்கு முன்னாலே என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, நான் கிச்சனில் இருக்க எல்லா திங்ஸையுமே என்ன பண்ணிட்டேன்னா ப்ரில் லிக்விட் போட்டு வெளியே அவுட்டர் சைடு மட்டும் என்னோடய எல்லா பாக்ஸஸையும் தொடச்சி எடுத்து வச்சிட்டேன். ப்ரில் லிக்விடில் ஃபஸ்ட்டு ஒரு ரஃப்பாக ஒரு தொட தொடச்சிட்டு திரும்ப வந்து கா ஒரு காட்டன் கிளாத்தில் ஈரத்துணி போட்டு தொடச்சி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டேன். இன்னொன்று, மளிகை ஜாமான் எல்லாமே இருந்தது எல்லாம் ஸ்டோரேஜில் இருந்தது எல்லாமே கொஞ்சம் வெயில் அடிக்கும்போது காய வச்சு எடுத்து வச்சுட்டேன், பாக்ஸில் ஸ்டோரேஜ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு அடுத்தது என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, வேண்டிய மளிகை ஜாமான் இங்கே வந்து நம்ம புது இடத்துல தேடி வாங்கிட்டுருக்க முடியாது இல்லையா? இங்கே எங்கே கடை இருக்குன்னு தெரியாது, எப்படி ரேட் இருக்குன்றது தெரியாது. மேக்ஸிமம் ரேட்டை பற்றினா கூட கடைங்க இருக்கணும், நம்ம இந்த டைமில் அலைஞ்சு திரிஞ்சு மற்ற திங்ஸ் வாங்க முடியாதுன்றனால க்ராசரிஸ் தீர்ந்தது மட்டும் லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு அதெல்லாமே வாங்கி நான் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அரிசி பருப்பு எல்லாமே முன்னாடியே அங்கே ஸ்டோர் பண்ணி வாங்கி வச்சுட்டேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா தனித்தனியாக பார்ட்டிஷன் பண்ணிக்கோங்க. ஒரு வீடுனா ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் தொட்டுட்ருக்கும் போதே அடுத்தது போகாமல் கிச்சன்னா அன்றைக்கி கிச்சனை மட்டுமே பேக் பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பேக் பண்ண கையோடையே ஒரு ஸ்டிக்கர் போட்டு அவசியம் அதில் என்னென்ன நம்ம திங்ஸ் வச்சுருக்கோன்றதை நீட்டாக எழுதிருங்க. நான் இந்த மாதிரி எழுதி வச்சிடுறது. இன்னொன்று நானே தான் பேக் பண்ணேன். பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ்லாம் நாங்கள் எதுவும் அரேஞ்ச் பண்ணலை. இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் போட்டுட்டு மேலே வந்து நம்ம அந்த ப்ரௌன் கலர் செல்லோ டேப் போட்டு நீட்டாக ஒட்டிட்டு ஒரு பெர்மனன்ட் மார்க்கரில் எழுதிடுங்க அவசியம். டபுள் ராப்பர் பண்ணி நான் எல்லாமே பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக ஒரு வாளியில் எல்லா பொருளையும் அடக்கிட்டேன். மீதி எல்லாமே இருந்தது எல்லாமே எம்டி கண்டெய்னர்ஸ் தான். அதுக்கு எல்லாமே வெறும் அட்டைப்பெட்டி செட்டு கண்டெய்னர்லாம் இருக்கும் சில்வரில். அதனால் ஒன்றுக்குள்ளே ஒன்றா போட்டு அது எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சிட்டேன். மீதி பரணியில் இருக்கிறது எதையுமே நான் டச் பண்ணல. கீழே இருக்கிறத மட்டும் ரஃபாக முதல்ல இது பண்ணிட்டேன். அடுத்து பூஜை ஜாமானை ஃபுல்லாக துலக்கி ஒரு அட்டை டப்பா எடுத்து வைக்கணுன்றனால அங்கே எடுத்து வச்சிட்டேன். நாங்கள் பால் காய்ச்சறதுக்கு முதல் நாள் தான் நான் இங்கே கொண்டு வந்து வச்சேன்றப்ப நாங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டேன். பூஜை ஜாமான் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அது மெயினாக தேவைப்படுன்றனால. நெக்ஸ்ட்டு வந்து நிறைய வேஸ்ட்டு கிளாத் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது மேட்டு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா மேட்ஸ், அது நிறைய யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் நாங்கள் ரஃப்யூஸ் கிளாத் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு ட்ராலி, லக்கேஜ் பேக் இதுக்குள்ளாரையே நான் அடக்கிற அளவுக்கு ஓரளவு வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாரீ கவர்ஸ் நான் வாங்கியிருந்தேன். முன்னால் வாங்கினது தான், அதை நான் யூஸ் பண்ணல, மேலே வச்சுருந்தேன். அது இப்போ எனக்கு யூசேஜ் ஆச்சு. நீங்கள் எப்படி கிளாத்தை வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, நான் ஒரு ரெண்டு செட் ஆஃப் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டுவெல் பீசஸ் உள்ள சாரீ கவர்ஸ் தான் வாங்கியிருந்தேன், நல்லா இருந்தது. அகெயின் ஒரு டுவெல் பீசஸ் வாங்கி நான் ரெடிமேடாக வச்சுருந்தேன், யூட்டிலைஸ் பண்ணலை. அது தனியாக இருக்கட்டும், இது கிழிஞ்சது அப்படின்னா ஸ்பேர்க்கு இருக்கட்டும், ப்ரைஸ் கம்மியாக இருக்கும்போது வாங்குவோமேன்னு வாங்கி வச்சுருந்தது தான். அது எனக்கு இப்போ ரொம்ப யூட்டிலைஸ் ஆச்சு. என்னோடய ட்ரெஸ்ஸஸ்ஸு பீரோவில் இருக்க எல்லா நல்ல ட்ரெஸ்ஸுங்க எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டேன்னா நான் அந்த சாரீ கவரில் தான் போட்டு பேக் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். பேக்கிங்க்கு வந்த அந்த அண்ணாங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இது எப்படி நீங்கள் பேக் பண்ணீங்க, இது தனியாக வாங்கினியாம்மா, இது ரெடிமேடாக கிடைக்குதான்லாம் கேட்டாங்க. ஆமாம், ஆன்லைனில் போட்டு வாங்கணும் அப்படின்றனால அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது கேரி பண்ண. இங்கேருந்து அவங்க மேலேருந்து கீழே தூக்கி தூக்கி போட பீரோவில் ஏற்றி நீட்டாக கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி நான் இங்கே கொண்டு வந்து அந்தந்த திங்ஸ் யாரோடதுன்றது விசிபிளாக தெரிகிற மாதிரி இருந்தனால அவங்கவுங்க பீரோவில் அப்படியே வச்சாச்சு. டைம் கிடைக்கும் போது எடுத்து டக்குன்னு மடித்து வச்சிடலான்ட்டு. ரஃப்யூஸ் கிளாத்துமே நான் துவைச்சி போட்டது எல்லாத்தையுமே மடித்து தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியே மூட்டை கட்டி எடுத்துகிட்டு வரல, இல்லைன்னா இங்கே வந்து இன்னொரு வேலையாகி போயிடும். அதனால தான்
குழந்தைங்களோட ஸ்டேஷ்னரி ஐட்டம், ஏன்னா உடனே இங்கே ஸ்கூல் திறக்கறனால ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாமே நான் எடுத்து ப்ரிப்பேர்டாக தனியாக அவளுக்கு ஒரு அட்டை டப்பா போட்டு எழுதி ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அடுத்தது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் சார்ஜர், ஹெட்செட் இது எல்லாமே அக்சசபிளாக இருக்கணுன்றனால அதை ஒரு தனியாக ஒரு பேக் போட்டு தனியாக கேரி பண்ணிக்கிட்டோம்.
ஒரு டூ டு த்ரீ டேஸ்க்குள்ளார நாங்கள் நீட்டாக பேக் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். எங்களோட ஷிஃப்டிங் ஒர்க் இப்படி தான் போயிட்டு இருந்தது. நாங்கள் எல்லாமே ஒரு செக்லிஸ்ட் போட்டு முன்னாலே ப்ரிப்பேர்டாக எடுத்து வச்சனால எங்களால் செய்ய முடிஞ்சது.
இதோட இந்த வீடியோ முடியுது. இன்னும் வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நாளைக்கு வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.